இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியாரின் பக்தர்களே, ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர்லி என்ற இடம் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பியது. பிரான்சிஸ்கன் மற்றும் டொமினிக்கன் சபையை சார்ந்த துறவு மடத்தை சார்ந்தவர்கள் அருட்தந்தையர்களாய் அருட்பொழிவு செய்யப்படும் நேரம். அதில் மறையுரை ஆற்றுவதற்கான குரு இல்லாத ஒரு நிலை. நிலைமையை உணர்ந்த அந்த மடத்தின் அதிபதி ஒரு சிலரை கேட்டு பார்க்கிறார். ஆனால் திடீரென்று இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு எப்படி மறையுரை ஆற்றுவது? இறுதியாக யோசிக்கின்றார். இரண்டு ஆண்டுகள் சமையல் அறையில் பணிபுரியும் இருபத்தேழு வயது நிரம்பிய இளைஞர் குருவானவர் தான் சரி. அவர் தப்பு செஞ்சாலும் அல்லது பரவசமூட்டும் வகையில் அவர் போதிக்காவிட்டாலும் கூட மக்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள். எனவே அவர்தான் சரி என்று சொல்லி சமையல் அறையில் இரண்டு ஆண்டுகளாய் பணிபுரிந்த இருபத்தேழு வயது நிரம்பிய அந்த இளம் குருவானவரை அழைத்து இன்றைய அந்த அற்புதமான திருப்பலியிலே நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் தயக்கம் காட்டினார். இருபத்தேழு வயதுதான், ஏராளமான மக்கள், ஏராளமான அருட்தந்தையர்கள், இதோ ஒரு சிலர் குருவானவராய் உயர்த்தப்பட போகிறார்கள். இந்த அற்புதமான ஒரு திருப்பலியிலே நானா என்ற தயக்கம். இருப்பினும் அந்த சபையின் அதிபர் என்ற முறையிலே கீழ்ப்படிதல் என்ற வாக்குறுதிக்கு இணங்கி போதிக்க ஆரம்பிக்கின்றார். மடத்தின் அதிபர் நினைத்தது, இருபத்தேழு வயது இளம்தானே, இதோ சமையல் அறையில் வேலை செய்பவர் தானே, அவர் சரியாக மறையுரை ஆற்றாவிட்டால் கூட மக்களை நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி, ஆனால் மறையுரை தொடங்கி அவர் ஆற்ற ஆற்ற அற்புதமான வார்த்தைகள் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. அங்கே இருந்தவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய ஒரு அற்புதமான மறையுரையை ஆற்றுகின்ற இளைஞரை நாம் பார்த்ததில்லை என்று சொல்லி, அன்று அந்த போர்லி என்ற இடத்தில் அற்புதமான மறையுரையை ஆற்றியவர் புனித அந்தோணியார். இருபத்தேழே வயது நிரம்பிய இளமை தடிப்புள்ள அந்த குரு.
அந்தோணியார்னாலே, திருத்தலம்னாலே புதுமைகளை தேடி தேடி வந்து கொண்டே இருக்கிறோம். இன்று ஆண்டவரின் புதுமைகளை தேடும் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அதிசயங்களின் ஆண்டவரை, அற்புதங்களின் ஆண்டவரை தேடும் கூட்டம் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் எப்படி இருக்க வேண்டும்? அதிசயங்களின் அற்புதங்களின் ஆண்டவரை தேடிச் செல்ல வேண்டும். ஆனால் இன்று கூட்டங்கள் அற்புதங்களையும் அறிகுறிகளையும் ஆண்டவரின் அதிசயங்களையும் அற்புதங்களையும் தேடிக்கொண்டிருக்கிறது. People are in search of miracles of God, not God of miracles. ஒரு தவறான பாதையிலே, தெளிவில்லாத சிந்தனையிலே பல சமயங்களில் புனிதர்கள் புதுமை ஆற்றுகிறார்கள் ஆற்றுகிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய அந்த நிலைமையை புரியாமல், அவர்களின் மையம், அனைத்து மனிதர்களின் மையம், இந்த உலகத்தின் மையம் கடவுள்தான் புதுமையை ஆற்றுகிறார் என்பதை மறந்து போகின்றோம். புதுமை ஆற்றுகிறவர்கள் அந்தோணியார் அல்ல, மாதா அல்ல, இறைவன்தான். அவருடைய வல்லமையுள்ள பரிந்துரையால், அந்தோணியாருடைய பரிந்துரையால், அன்னையின் பரிந்துரையால் இதோ இறைவன் புதுமை செய்கிறார் என்பதுதான் சரியான புரிதல். கோயிலுக்கு வர்றோம், அந்தோணியார் சுரூபத்தை தொட்டு தொட்டு கும்பிடுறோம். நற்கருணைக்கு முன்பு ஒரு சில நிமிடங்கள் கூட முழந்தாள் படியிட்டு ஜெபிப்பதில்லை. இந்த ஆண்டவர் நற்கருணை ஆண்டவர் இல்லாவிட்டால் புனிதர்களுடைய அந்த வல்லமையெல்லாம் நாம் உணர முடியாது. அவர்களின் அந்த பரிந்துரையால் இறைவன் தான் புதுமையை செய்கிறார். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனது நமது வாழ்வின் மையமாக நற்கருணை ஆண்டவர் அமைய வேண்டும். எனவே இன்று மறையுரையை வேறொரு கண்ணோட்டத்தில், புனித அந்தோணியாரை வேறொரு கண்ணோட்டத்திலே சிந்திக்க முயற்சி செய்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி அன்றைய திருத்தந்தையாக இருந்த திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் கட்டளைப்படி எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் கழித்து புனித அந்தோணியாரின் கல்லறை மீண்டும் திறக்கப்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியும், புனித அந்தோணியார் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இறந்து நான்கு நாள் கழித்து ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தோராம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு சிறிய குகை, அதையொட்டி அந்த கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். அதையொட்டி ஒரு சிறிய ஆலயம்.
அந்தோணியாரின் புகழும் பெருமையும் பெருக பெருக அவரை தேடி வருகின்ற கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே அன்றைய சபையின் அதிபராக இருந்த புனித பனவெஞ்சர் ஒரு மாற்று சிந்தனை ஏற்படுத்துகிறார். ஏற்கனவே அந்தோணியார் அடக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்து பெரிய ஆலயம் உள்ள அந்த இடத்திற்கு இதோ மாற்றி வைத்தால் மக்கள் அந்தோணியாருக்கு வணக்கம் செலுத்துவதற்கும் இறைவனை ஆராதிப்பதற்கும் வசதியாக இருக்கும் என்று சொல்லி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு திரு அவையின் உத்தரவின்படி கல்லறை திறக்கப்படுகிறது. முப்பத்தொன்னில் அடக்கம் செய்யப்படுறாரு. அறுபத்தி மூன்றுல முதன் முறையாக அவருடைய கல்லறை திறக்கப்படுகிறது. ஏறக்குறைய முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்தோணியாருடைய நாவு அழியாமல் இருந்தது. அப்பொழுது புனித பனவஞ்சர் அருமையாக சொல்லுவார், இறைவனை புகழ்ந்த நாவினை இறைவன் அழியாமல் பாதுகாத்தார். எனவே கல்லறை மீண்டும் மூடப்பட்டது, மக்களின் வணக்கத்துக்காக வைக்கப்பட்டது. அந்த இடத்திற்கு நானும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செல்லிருக்கிறேன். பதுவா நகரிலே அந்தோணியாருடைய திருப்பண்டங்களை நேரில் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் மூடப்பட்ட கல்லறை எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் கழித்து பாப்பரசர் புனித இரண்டாம் அருள் சின்னப்பரின் உத்தரவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் மீண்டும் திறக்கப்பட்டது. எதற்காக அந்த கல்லறையை திறந்தார்கள்? மூன்று முக்கிய காரணத்திற்காக. அதனை பற்றி ஒரு படிப்பை செய்வதற்காக, இரண்டாவது அதை பற்றி ஒரு ஆராய்வு செய்வதற்காக, மூன்றாவது புனித அந்தோணியாரின் திருப்பண்டங்களை பத்திரமாக சேகரிக்க. ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் to study, to analyse, to preserve. இருநூறு பேர் கொண்ட குழுக்கள் அமைக்கப்பட்டது. அதிலே ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், பணியாளர்கள், திரு அவையின் தலைவர்கள் என்று இருநூறு பேர் கூடியிருக்கிறார்கள். மாலை ஏழு மணிக்கு அவருடைய கல்லறை திறக்கும் சடக்கம் ஆரம்பமானது. அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என்றுதான் கட்டளை. ஆனால் கல்லறை திறக்கப்பட்ட பொழுது, மீண்டும் இரண்டாவது முறையாக திறக்கப்பட்ட பொழுது மக்கள் மறந்து ஆரவாரமாக கைதட்டினார்கள். அந்த கல்லறையிலே அவருடைய புதைக்கப்பட்ட அந்த பெட்டியிலிருந்து மூன்று குவியல்கள் என்று சொல்லலாம். முதல் குவியலில் எலும்புகளும் மண்டையோடும். இரண்டாவது அவருடைய உடல் சம்பந்தப்பட்ட எலும்புகள் இன்னொரு அந்த குவியலில். மூன்றாவது அவர் அணிந்திருந்த பிரான்சிஸ்கன் துறவி சபையை சார்ந்த அந்த அங்கி. இதை ஆய்வுக்குட்படுத்தினார்கள். முறையான அறிவியல் முறைப்படி ஆய்வுக்குட்படுத்தினார்கள். பல உண்மைகள் வெளிப்பட்டன. அதில் நான்கை மட்டும் நமது சிந்தனைக்காக, அதிலும் கடைசி மூன்று முக்கிய சிந்தனைக்காக. முதலாவது கண்டுபிடிப்பு, அந்தோனியாருடைய உயரம் ஒரு மீட்டர் புள்ளி அறுபத்தெட்டு சென்டிமீட்டர். அன்றைய காலத்திலே, புனித அந்தோனியார் வாழ்ந்த காலத்திலே சராசரி மனிதனுடைய வளர்ச்சி ஒரு மீட்டர் அறுபத்தி ரெண்டு centimetre, one point sixty two. ஆனா புனித அந்தோனியாருடைய அள வளர்ச்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட். சராசரி மனிதனை விட உயர்ந்தவர் என்ற உண்மை அது நமக்கு முக்கியமல்ல. அடுத்த மூன்று கருத்துக்கள் தான் நமது சிந்தனைக்கு முக்கியம். இரண்டாவது, அவருடைய முழங்கால் பகுதியுள்ள அந்த எலும்பை ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த முட்டி போடும் அந்த முழங்கால் பகுதி விரிந்திருந்தது. அதிலிருந்து கண்டுபிடித்தார்கள், இந்த மனிதர் வாழ்ந்துகின்ற பொழுது பல மணி நேரம் முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார், ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட்டார். எனவேதான் இயேசுவோடு அவர் இணைந்து கொண்டார். அவருடைய புதுமையெல்லாம் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஒரு தடவை நண்பர் அவர் வீட்டுக்கு அழைக்கிறாரு, இரவுல துவாரத்து வழியா பறக்கிறாரு. அப்படியே அந்தோணியாரு குழந்தை இயேசுவை கையில் வைத்தமாறு என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். உண்மையில் ஆராய்ச்சியில் கண்டுபிடித்தது, பல மணி நேரம் இவர் முழந்தாள் படியிட்டு ஜெபித்திருக்கிறார், ஆழ்நிலை தியானம் செய்திருக்கிறார். மூன்றாவது முக்கியமான கண்டுபிடிப்பு, அவருடைய பாத சம்பந்தமான எலும்பை பார்த்தார்கள், அதுவும் விரிவடைந்திருந்தது. இவர் நெடும் தூரம் பயணம் செய்து, காலால் பயணம் செய்து நற்செய்தியை வல்லமையோடு போதித்தார். இறுதியாக முக்கியமானது, என்னுடைய சிந்தனைப்படி அது முதன்மையானது என்று கூட சொல்லலாம். இவருடைய இறப்புக்கு காரணம் எதுவாயிருக்க முடியும்? ஆராய்ச்சி செய்தார்கள். காச நோயா இருக்குமா? இல்லை. வலிப்பா இருக்குமா? இல்லை. ஒருவேளை சிறுநீரக கோளாறு இருக்குமா? அதுவும் இல்லை. ஒருவேளை கல்லீரல் பிரச்சனையா? அதுவும் இல்லை. பின் ஏன் இவர் முப்பத்தாறு வயது இளைஞனாய் இறந்தார் என்பதற்கு ஆராய்ச்சியாளர்கள் இறுதியாக சொன்னது, அவருடைய கடின உழைப்பும் அவருடைய அந்த வல்லமையான பரிகாரமும்.
மனிதன் பாவத்திலிருந்து மீட்கப்பட வேண்டும், தானும் பாவ இச்சைகளிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல மணி நேரம் பரிகாரம் செய்ததால், கடும் தவம் மேற்கொண்டதால், கடினமான பக்தி முயற்சிகள் செய்ததால் களைப்புற்று முப்பத்தாறு ஆண்டுகளிலே இறந்து விடுகிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புனித அந்தோணியார் தன்னுடைய தலைச்சிறந்த மறையுரையிலே நான்கு முக்கிய கருத்துக்களை சொல்லுகிறார். முதலாவது, நாம் இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும், இறைவனிடம் நம்மை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். இரண்டாவது, நற்கருணையில் கிறிஸ்து ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். எனவேதான் அந்தோணியார் ஆலயத்திலெல்லாம் ஏழைகளுக்கு ரொட்டி வழங்கும் கழக்கம் இதை ஒட்டித்தான். நான்காவது முழு முக்கியமானது, அனைத்திலும் கடவுளை தேட வேண்டும். கோடி அற்புதர், நாவழியானற்றவர், பசாசுகளை நடுநடுங்க வைத்தவர் என்றெல்லாம் சொல்லுகிறோம். குழந்தை இயேசுவை கையிலேந்தியவர் என்று சொல்லி நம்ம கத்தோலிக்க அந்த ஆலயங்களில் பார்க்கிறோம். திருக்குடும்பத்தை தவிர, யோசேப்பு மாதாவை தவிர அடுத்தபடியாக குழந்தை இயேசுவை கையிலேந்தும் அந்த சித்தரிப்போடு சித்தரிக்கக்கூடிய ஒரே புனிதர் புனித அந்தோணியார். அனைத்திலும் அனைத்திற்கும் மேலாக கடவுளை தேட வேண்டும். அந்தோணியார் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த நான்கையும் வாழ்ந்து காட்டினார். தன்னையே இறைவன் முன் சரணாகதியாக்கினார். எனவேதான் பல மணி நேரம் முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார், தியானித்தார், கடும் தவம் மேற்கொண்டார், கால்நடையால் மக்களுக்கு போதித்தார். நற்கருணையில் கிறிஸ்து ஆண்டவர் அன்பு செய்வதை உணர்ந்தார். எனவேதான் அவரால் தன்னுடைய பரிந்துரையால் இறைவன் வழியாக புதுமையை மக்களுக்கு ஆற்ற அவருக்கு அந்த வல்லமான நிலை நாம் பார்க்கின்றோம். அவர் அப்படி கடும் தவம் செய்து ஜெபித்து தியானித்ததால் தான் ஏழைகளுக்கு உதவ வேண்டும், ஏழைகளில் இயேசுவை காண வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அனைத்திற்கும் மேலாக கடவுளை தேடினார், அவரை மையம் வைத்தார். எனவேதான் அவர் அந்த மடத்திலே, அந்த சபையிலே மிக படித்தவர், ஞானி. ஆனால் தன்னை அப்படி காட்டிக்கொள்ளவில்லை. எளிய சமையலறையில் ஒரு சமையற்காரனாய் பணி செய்ய முடிந்தது. காரணம், எதிலும் கடவுளை தேட முடியும், கடவுள்தான் முதன்மை என்று சொல்லி நற்கருணை ஆண்டவரை முதன்மைப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவே அந்தோணியாரின் பக்தர்கள் என்று வருகிறோம் என்றால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற அந்த ஆண்டவரை தேடி வர வேண்டும். ஆனால் ஆண்டவரின் அதிசயங்களையும் அற்புதங்களை மட்டும் தேடிக்கொண்டு அதிசயங்களின் ஆண்டவரின் அற்புதங்களை மறந்து விட்டோம் என்றால் நம்முடைய பக்தி வேறு எங்கே சென்று கொண்டிருக்கிறது. எனவே வெறும் அற்புதங்களையும் அடையாளங்களை மட்டும் தேடுவதை நிறுத்திவிட்டு அதிசயங்களின் ஆண்டவரை, அற்புதங்களின் ஆண்டவரை தேடுவோம் அந்தோணியாரை போல. அப்பொழுது இறைவன் நம் ஒவ்வொருவரையும் வல்லமையுள்ள கருவியாய் மாற்றுவார்.